ஹாய் அப்பா லைக் பண்ணுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
இன்று சிறப்பு விருந்தினர்களாக எங்களுக்கு நினைவு பரிசு வழங்க வந்திருக்கும் அனைத்து ஊர் பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய அனுபவம் வந்து கனவு ஆசிரியர் விருது வாங்கினதை சொல்லிட்டாரு. நான் கனவு ஆசிரியர் இதழில் வந்தது எப்படின்னு சொல்கிறேன். மொத்தம் தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள். அதில் 38 மாதம் வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாவட்டத்தை தேர்ந்தெடுப்பாங்க. இதுக்கு ஃபோன் பண்ணாங்க, கால் பண்ணாங்க. ப்ராக்டிக்கல் நடந்துன்னு இருக்கும்போதே இந்த மாதிரி உங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்துருக்கோம், உங்களுடைய குறிப்புகளெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மாதமாகவே அவங்க வந்து என்னை கூப்பிட்டு, என்னை ஃபோன் வழியாக கூப்பிட்டு இந்த மாதிரி இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபோட்டோலாம் அனுப்ப சொன்னாங்க. அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜூன் மாதம் தான் வரும்னு சொல்லி இது பண்ணாங்க. இது வந்து இந்த 38 மாதம் 38 மாவட்டம். இதோட ராணிப்பேட்டை மாவட்டம் எப்போ வரும்னா 2 வருஷம் கழிச்சு தான் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அவங்க இன்னொரு ஆசிரியரை செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ இந்த பள்ளியில் வந்து நான் மட்டும் கனவு ஆசிரியர்னு சொல்ல முடியாது. எல்லாரும் பணியாற்றும் அனைவருமே கனவு ஆசிரியராக இருக்கிறதால தான் பொதுத் தேர்வின் வெற்றிகள் வந்து 100% கிட்ட நினைவாகுது என்று நினைக்கிறேன். இப்போது சிறப்பு விருந்தினர்களாக வந்திருப்பவர்களுக்கு தேநீர் விருந்து தயாராக இருக்கிறது. அதற்கு முன்னாடி ஒரு கவிதை விருந்து படைக்கலாம் என்று அவரவர்களை பற்றி ஒரு நான்கு நான்கு வரிகள் எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். வராத ஒன்றியம் அவர்களை பற்றி கூட ஒரு நான்கு வரிகள் அவருக்காக இல்லை என்றாலும் இருக்கிறார் என்று நினைத்துக் கொண்டு படித்து விடுகிறேன். தான் செய்யும் செயலோடு எப்போதும் ஒன்றி விடுவதால் தானோ என்னவோ இவர் ஒன்றியம் என்று அனைவராலும் அழைக்கப்படுகிறார். வெள்ளுடை தரித்த சூரியன் இவர். புலி புன்னகைத்து பார்க்காதவர்கள் இவர் சிரிப்பை ஒரு முறை பார்த்து கொள்ளலாம். நம் பள்ளியின் புதிய கட்டிடம் எழுப்ப கல்லாய் மண்ணாய் மாறிவிட்டவர். நம் எம்எல்ஏவின் வலதுகரம் இவர். நம் எம்எல்ஏவின் வலதுகரம் இவர். உதவி என்று அவரிடம் நாம் கேட்டுவிட்டால் நம் இருகரம் இவர். நம் இருகரம் இவர். சில காலமாய் பள்ளிக்குள் சிங்கம் ஒன்று உலவுவதாய் ஊருக்குள் பேச்சு. சில காலமாய் பள்ளிக்குள் சிங்கம் ஒன்று உலவுவதாய் ஊருக்குள் பேச்சு. அது வேறு யாரும் இல்லை, நம் ஒன்றிய ஐயாதான் என்றதும் அனைவரும் விட்டனர் நிம்மதி பெருமூச்சு. அடுத்து எம்என்ஆர் அவர்கள், இந்த மூன்று எழுத்தில் தான் எங்கள் பள்ளியின் மூச்சு இருக்கிறது. இந்த மூன்று எழுத்தில் தான் எங்கள் பள்ளியின் மூச்சு இருக்கிறது. இவர் பிடிஏ தலைவர் மட்டுமல்ல, எங்கள் பள்ளியின் இன்பங்கள் வேர்க்காமல் வரும் தென்றல் அவர். இன்பங்கள் வேர்க்காமல் இருப்பதற்கு வரும் தென்றல் அவர். துன்பங்கள் எனில் சுழற்றி வீசும் புயலாய் உருமாறுவார். பல ஆண்டு காலமாய் மணமாகாத பெண் போல காத்திருந்த என் இயற்பியல் லேபுக்கு ஜன்னல் கதவு போட்ட மின்னல் மாப்பிள்ளை இவர். லேபுக்கு வெள்ளையடித்து எங்கள் மனங்களை எல்லாம் கொள்ளையடித்து விட்டவர். அடுத்து NNA அவர்கள் பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு ஊக்கமளிக்கும் ஊக்க மருந்து இவர். திடீரென்று TMS ஆக மாறுவார். கான மழையில் எங்களை நனைய விட்டு ஆண் குயில் இவர். இவர் அன்பெனும் அடகு கடையில் எங்கள் மனதை வைத்து நாளாயிற்று. இவர் அன்பெனும் அடகு கடையில் எங்கள் மனதை வைத்து நாளாயிற்று. மீட்கத்தான் வழியில்லை, மீட்கவும் மனமில்லை. அடுத்து நாகராஜ் அவர்கள் நாவில் நல்ல சொல் கொண்டவர். இவர் வளைந்து வளைந்தெல்லாம் செல்ல மாட்டார். எப்போதும் நேராகவே நேர்மையாகவே செல்லக்கூடியவர். சோர்ந்து நிற்கும் போது காப்பி குடிப்பதைப் போல அடிக்கடி நம்மிடம் வந்து தெம்பூட்டுவார் கோபி அவர்கள். என்னுடன் தோளோடு தோள் உரசிய KBG அவர்கள். இவர் நகர செயலாளர் மட்டுமல்ல, எங்கள் மனதை விட்டு நகராத செயலாளர். இவர் நகர செயலாளர் மட்டுமல்ல, எங்களை மனதை விட்டு நகராத செயலாளர். இவர் உள்ள குடோனில் அவருக்கென எங்களுடைய பாராட்டு மூட்டைகள் அதிகம் உள்ளன. ஸ்ரீதர், இந்த பள்ளியிலேயே என்னோடு தோளோடு தோள் உரசிய தோழன் இவன். எங்கள் நட்பு வட்டாரத்தில் ஒரு ஆபத்து என்றால் எங்களுக்கு பட்டென ஞாபகம் வருவது ஸ்ரீதர் தான். ஆண்டவன் வரக்கூட சில நொடிகள் தாமதமாகும், அடுத்த நொடியே வந்து நிற்பான் எங்கள் ஸ்ரீதர். டாக்டர் ஸ்ரீதர், அவன் டாக்டர் ஸ்ரீதர். ஆபத்தெனும் நோய்க்கு மருந்தாக ஓடி வரும் டாக்டர் ஸ்ரீதர் அவன். அடுத்து மணிகண்டன், எத்தனை பணி இருந்தாலும் நம்மோடு பணியாற்றுவதைப் போலவே வந்து சேரும் மணிகண்டன் அவர்கள். இப்படி எல்லோரும் எங்களுக்காக வந்து இந்த நினைவு பரிசு வழங்கினார். எங்கள் தலைமை ஆசிரியர் எங்களுக்கு வேராக இருக்கிறார், நாங்கள் பூவாக மலர்கிறோம். கடலாக இருக்கிறார், நாங்கள் கப்பலாக மிதக்கிறோம். தங்கமாக இருக்கிறார், நாங்கள் நகையாக மாறுகிறோம். அவர் இப்போது இருப்பது போலவே வேறு யாரும் வராமல் இவரே இருக்க வேண்டும் என்று ஆண்டவனை விரும்பி வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.